நவகேரள சதஸ்ஸில் மனு கொடுத்ததை தொடர்ந்து தேவிகுளம் கிராம பஞ்சாயத்து குட்டியார் வெளியில் அனைத்து வீடுகளுக்கும் குடிதண்ணீர் கொடுப்பதற்கான முதல்கட்ட வேலைகள் துவக்கம் குறிக்கப்பட்டுள்ளதாக வார்டு மெம்பர் செல்வம் தெரிவித்துள்ளார்.
அதாவது நம்ம தேவிகுளம் கிராம பஞ்சாயத்துலேருந்து நான் நேற்று எஸ்சி பிள்ளைகளுக்கு படிக்கிற பிள்ளைகளுக்கு 5ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகளுக்கு டேபிள் சேரு எஸ்சி பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ பஞ்சாயத்தில் வந்துட்டு எஸ்சி பிள்ளைகளுக்கு ஸ்காலர்ஷிப்பும் லேப்டாப்பும் கொடுத்துட்ருக்கு. அதுவும் இல்லாமல் நம்ம இப்போ தேவ கிராம பஞ்சாயத்தில் நம்ம ஜெனரல் பிள்ளைகளுக்கு லேப்டாப் கொடுக்கறதுக்கு தீர்மானிச்சிருக்கோம் எங்கள் பரணசமிதி. அது மட்டும் இல்லாமல் நான் நடந்த இந்த கலைஞ 11ஆம் தேதி சதஸில் நான் ஒரு பராதி கொடுத்துருந்தேன். குட்டியார் வேலைக்கு எல்லா வீட்டுக்கும் குடிதண்ணி கொடுக்கணும்னு சொல்லி நான் மினிஸ்டருக்கு பராதி கொடுத்துருந்தேன். அப்போ மினிஸ்டர் எனக்கு அதை பரிகரித்து அந்த அவங்க ஆஃபீஸில் நேற்று வந்துட்டு என்ஜினியரும் ஓவர்சரும் வந்துட்டு உங்களுக்கு எங்கே தண்ணி கொடுக்கணும் எங்கே கொடுக்கும்போது எல்லா வீடுகளுக்கும் கொடுக்கணும்னு சொல்லி நான் வீடு வீடாக காமிச்சிருக்கேன். அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா வீட்டுகளுக்கும் அடுத்த மாதம் இல்லை 2 மாதத்துக்குள்ளே எல்லாத்துக்கும் பரிகாரம் உண்டாக்கி தரலாம். எல்லா வீட்டுகளுக்குமே குடி வெள்ளத்துக்கு பைப்பு ஃப்ரீயாக போட்டு கொடுத்துருவாங்க. தண்ணி மட்டும் யூஸ் பண்ணுறது மட்டும் காசு அவங்க கலெக்ட் பண்ணிக்கணும்னு சொல்லி அவங்க சொல்லி வாக்தானம் கொடுத்துருக்காங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் அந்த சதஸில் கொடுத்ததுனால எல்எஃப் சர்க்காருக்கும் நம்ம பரணசமிதிக்கும் எங்கள் மாட்டுப்பட்டி கிராம பஞ்சாயத்து என்னோட வகையிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.